ஸ்கேல் ஒன்று வச்சுடுங்க, சென்டரில் பாயிண்ட் இருக்குது தெரியுதுங்களா? இங்கேருந்து நம்பர் 1 2 3 4 5 12 வரைக்கும் போகும். இந்த சைடு
12க்கு
இல்லை O buck, double O buck, triple O buck, ball, spherical ball, slug, பெரிய ஐட்டம்ஸு. இது வந்து ரவைங்க. நம்பர் குறைய குறைய உங்களுக்கு சைஸ் ஆஃப் the bullet குறையும்,
அளவு குறைஞ்சிக்கிட்டே போகும்.
அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்பர் குறைய குறைய இப்போது 4ஆம் நம்பர்னால் ஒரு சைஸ் இருக்கும், 12ஆம் நம்பர்னால் டஸ்ட்டு ஷாட்டு, வெறும் மண் மாதிரி இருக்கும். அதை பாம்பு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் ரேஞ்சில் பாம்பு அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, வேட்டைக்கு அது பயன்படாது.
இல்லைன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் கிங்ஷன் நடக்கும்போது ஏர் ஷாட் அடிக்கிறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணுறது, அது பண்ணுறது. இது ஓ பக்குன்றது அமெரிக்கன் ஸ்டாண்டர்டு. பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா SSG, first SSG semi small game, முயல், சின்ன மானுங்க, அதை பறவைங்களுக்கு இந்த நம்பர்ஸ் தான் அதை அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எஸ்ஜி ஸ்மால் கேம், அதுக்கப்புறம் எல்ஜி லார்ஜ் கேம். அது கேம்னா வேட்டை, இது லார்ஜ் கேம், லார்ஜ் கேம்னு வரும்.
வேட்டைக்கு
அதுக்கப்புறம் பால், ஒரே ஒரு குண்டு இருக்கும், ஸ்பெரிக்கல் பாலு, அது 8ஆக பிரிகிறது. அடுத்தது ஸ்லக்கு. ஸோ 12 போரில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இதே 12 போரில் 303 அடிக்கலாம், குண்டை
303 தோட்டாவே அதில் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம். அதுக்கு ஒரு வித்தை இருக்குது. நான் அதை சொல்லி கொடுத்தா எல்லாம் வேணாம். அது எந்த துப்பாக்கியாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி, 12 போரில் போட்டு அடிச்சிடலாம்.
AK-47 தோட்டாவோ மற்றதோ.
எது இருந்தாலும் சரி.
இந்த எஸ்எல்ஆர்னுடைய தனித்தன்மை என்ன சார்?
அது எஸ்எல்ஆர்னா செல்ஃப் லோடிங் ரைஃபிள், தெரியுதுங்களா? எஸ்எல்ஆர்ன்றது செல்ஃப் லோடிங் ரைஃபிள்.
303க்கு அடுத்து வந்த மாடல் அதுங்க.
303 ஃபஸ்ட்டு வந்தது 303 தான், அது போல்ட் ஆக்ஷன். அது இது செமி ஆட்டோமேட்டிக்கு ஆர் ஆட்டோமேட்டிக் கூட வருது. இது இதெல்லாம் ஸ்மால் ஆர்ம்ஸ் கேட்டகரியில் வரும். ஸ்மால் ஆர்ம்ஸ்னால் ஒரு இண்டிவிஜுவல் அடிக்கக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாம் ஸ்மால் ஆர்ம்ஸ், ரெண்டு பேர் சேர்ந்து அடிக்கக்கூடியதெல்லாம் லார்ஜ் ஆர்ம்ஸில் வந்துடும். வண்டியில் மவுண்ட் பண்ணி அடிக்கிறாங்கல்ல பேர், அந்த ஆர்மியிலெல்லாம் பார்க்கலாம், இந்த டெரரிஸ்ட்லாம் யூஸ் பண்ணால் அதெல்லாம் ஷோல்டரில் வச்சு அடிக்க முடியாது.
ஆமாம்,
எது நம்ம ஷோல்டரில் வச்சு அடிக்க முடியுமோ அதெல்லாம் that's call small arms.
இன்னொருத்தருடைய உதவியோடு தான்
போலீஸ்க்கு ஸ்மால் ஆர்ம்ஸ் தான் கொடுப்பாங்க.
போதும்.
ஆமாம், போலீஸ்க்கு ஆக்சுவலாக செமி ஆட்டோமேட்டிக்ஸ் வெப்பன் கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சுங்களா? இப்போ ஸ்டேஷன்லலாம் பார்த்தீங்கன்னா ரிவால்வர் இருக்கும், 410 மஸ்கெட் இருக்கும். க்ரௌட் கண்ட்ரோலுக்கு ஹையஸ்ட் அவங்களுக்கு அதுதான்.
அதான்
அங்கே ரைஃபிளும் கொடுக்க மாட்டாங்க. ரைஃபிள் வந்து இந்த பெட்டாலியன்ஸஸ் தான் வச்சுருப்பாங்க, ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் தான் அதை வச்சுருப்பாங்க. முன்னெல்லாம் இந்த இரும்பு தொப்பி போட்டுலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இரும்பு தொப்பிலாம் போச்சு இப்போது, அதெல்லாம் இப்போ கிடையாது.
ரிசர்வ்
அது வந்து அந்த 12 போர் கார்ட்ரேஜஸில் எத்தனி 12 போரும் சொல்லிட்டேன் நான், ஒரு பவுண்டு பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி அது வர்றது. அது எப்படி மாறிச்சுன்னா கேலிபர்ஸ்லேயும் டிஃப்ரென்ஸ் வந்துச்சு. ஒரு ராஜா இருக்கார், ஒரு மான் அடிக்கிறாரு, ஸ்பாட்லேயே விழுலன்னா எனக்கு கேலிபர் பெருசு கொஞ்சம் பண்ணி கொடு அப்படின்னு மேட் டு ஆர்டர் அதெல்லாம் தெரியுதுங்களா? இது இது இந்த வெரைட்டின்னு கிடையாது, எல்லாம் அப்படியெல்லாம் நடந்துட்டு கடைசியில் ஒரு ஸ்டாண்டர்டுன்னு வந்துச்சு.
இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாருக்குமானது.
ஒரு ஸ்டாண்டர்டு வந்து இந்த கேலிபர் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அல்கீதா ஆப்கான் வாரில், ஈராக் வாரில் கூட 9 mm வேலை செய்யலை, 9 மில்லிமீட்டர் தான் வச்சுருந்தாங்க அவங்க ஷார்ட் ரேஞ்ச் அடிக்கிறதுக்காக வேண்டி. அரப்ஸு தாங்கிக்கிறான் அவன், 10 குண்டு அடித்தாலும் தாங்கிட்டு அட்வான்ஸ் ஆகிறோம் அவன். அதுக்கப்புறம் தான் கேலிபரை மாற்றினாங்க அவங்க, 455 கேலிபர் போட்டாங்க.
உடல் அந்தளவுக்கு வலிமையாக்கிறாங்க.
அந்த லெவலுக்கு பாடி அவங்களுக்கு. நம்ம ஸ்டாண்டர்டு இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு 9 mm ஓகே, தெரியுதுங்களா? அது மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ இதுக்கு வந்து 410 பெஸ்ட்டு, ஹியூமன் பாடிக்குன்னு டிசைன் பண்ண புல்லட் அது, தெரியுதுங்களா?
410 லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற உள்ளூர் காவல் நிலையங்களுக்கு அது போதுமானது.
போகும், ஓட்ட போடும், நின்றுடும். நின்றுடுச்சுன்னா அப்படியே உக்காந்துட்ரும். சில இதில் கொலாட்ரல் டேமேஜ் ஆகாது. ஒன்று செமி ஆட்டோமேட்டிக் கிடையாது, ட்ரிகரை புஷ்னா அது பாட்டுன்னு போயிடும், சரிதா? செமி ஆட்டோமேட்டிக் சிங்கிள், ஒவ்வொன்றுக்கும் சிங்கிள், மேக்சினும் கிடையாது அதுக்கு. மேக்சின் இருந்தால் தானே அவனுக்கு டைம் கொடுக்குறான் அப்பவும், சரிதா? ஏன்னா கேஷுவாலிட்டி ஆகக்கூடாதுன்ற விட்டத்தில் மேக்சினே வைக்காத 303 தான் கன்வெர்ட் பண்ணது 410.
410
303 வாரில் வந்து நிறைய பேரல்லாம் ட்விஸ்ட் பண்ணோன்னே அந்த பேரலை மறுபடியும் குடஞ்சி அதை ஸ்மூத் போர் ஆக்கி 410 கேலிபர் ஆக்கி பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்கும் துப்பாக்கி.
வெளித்தோட்டம் ஒரே மாதிரி இருக்கும், பயன்பாடு வேறு
அதில் 2-2 கொண்டு வந்தாங்க. அதில் வேறு 2-2 பேரலில் உள்ளே வச்சு அதை ரெடி பண்ணி பார்க்குறதுக்கு 303 மாதிரி தான் இருக்கும் அது எல்லாமே. ஆனால் 2-2 அது வந்து ஹைதராபாத் நிசாம் ரொம்ப யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து பிரிட்டிஷர்ஸ் என்ன பண்ணாங்க, 303 ரைஃபிளை சீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் ராஜா நடத்துங்க, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், அப்போ 303 மாதிரியே துப்பாக்கி இருக்கணும்னு தான் 2-2 கொண்டாந்து இது 2-2ல் நீங்கள் அடிச்சுக்கோங்க.
வச்சுக்கங்க. பார்த்தா தெரியும்.
நல்லா ஏமாத்துனாங்க நம்மளை பிரிட்டிஷர்ஸ்.
அது வேறு வழி இல்லை. அந்த மாதிரி பாவர்ட்டி லைனில் இருந்தோம் நம்ம. இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா நம்ம நாடு மாதிரி உலகத்திலேயே எந்த நாடும் கிடையாது. ஒரு நல்ல தேசபக்தி உணர்வோடு நம்ம பார்க்கணும். தெரியுதுங்களா? நமக்கு ஸ்னோ இருக்குது, இமயமலை இருக்குது, தெரியுதா? பாலைவனம் இருக்குது, காடு இருக்குது, பிளெயின்ஸ் இருக்குது, இது கடல் இருக்குது, சமுத்திரம் இருக்குது, தீவு இருக்குது.
கடல்
தெரியுதுங்களா? இப்படி நல்லா சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே சேர்ந்து அண்டு பெனின்சுலா, தீபகற்பம், இந்தியாவே ஒரு தீபகற்பம், பெனின்சுலாவும் இருக்குது.
தீபம்.
இவ்வளோ கிஃப்ட்டு நமக்கு கிடச்சிருக்குதுங்க இந்தியாவுக்கு.
வேற எந்த நாட்டுக்கும் இந்த மாதிரியான கிஃப்ட் இல்லை.
தெரியுதா? இதில் ஒரு போனஸ் என்னன்னா, நமக்கு டொராண்டோன்னு ஒரு அது இந்தியாவில் கிடையாது. இயற்கை பேரழிவில் ஹரிகேன் வாங்கல, நமக்கு புயல் வருது, அது வந்து சுத்தம் காரே தூக்கின்னு போயிடும், மேலே அனிமல்ஸையும் தூக்கின்னு போயிடும். அமெரிக்காலெல்லாம் நடக்கிறது.
நடக்குது. கனடா, அமெரிக்கா.
அதுதான். எரிமலை கிடையாது நமக்கு.
ஓ, இயற்கை சீற்றங்கள் பெருசாக வர்றதுங்கிறது.
எவ்வளோ பிளஸ்டு கண்ட்ரி இது, தெரியுதுங்களா? நம்ம தான் அன்பிளஸ்டாக போயிட்டோம். அதுதான் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அது இது மாதிரி கிஃப்ட் எந்த கண்ட்ரிக்கும் கிடையாது. ஜீவ நதிகள், வற்றாத ஜீவ நதிகள், தெரியுதுங்களா? ஸ்னோ, பாலைவனம், பிளெயின்ஸு, ஃபாரஸ்ட்டு, தெரியுதுங்களா? லயன் இருக்குது நம்ம இந்தியாவில், தெரியுதா? சவுத் இந்தியாவில் கிடையாது லயன். சிங்கம் கீர் ஃபாரஸ்ட்டில் இருக்குது,
அதே மாதிரி உலகத்தில் குறைந்த நாடுகளில் இருக்கக்கூடிய யானை நம்மகிட்ட இருக்கு.
நம்மக்கிட்ட இருக்குது. ஆஃப்ரிக்கன் எலிஃபெண்ட் வேறு. இப்போ சில படத்தில் இந்த வீரப்பன் இதில் கூட சில பேர் ஆஃப்ரிக்கன் எலிஃபெண்ட்டை போட்டுடுறாங்க. அது ராங். அது ஆஃப்ரிக்கன் எலிஃபெண்ட் பெண்ணுக்கும் தந்தம் இருக்கும்,
ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட்
ஆணுக்கு மட்டும். இங்கே ஆணுக்கு மட்டும்தான் தந்தம். துதிகை பெருசாக இருக்கும், காது சின்னதாக இருக்கும். இந்தியன் இது, தெரியுதுங்களா?
முதல்ல தெரிகிறது காது தான்.
ஆமாம், இது 3 டன் கிட்ட வரும், 3-3.5 டன் வரும். அது 5 டன்னை கிராஸ் பண்ணும். அது ஹைட்டும் நல்லா ஹைட் இருக்கும் அது.
ஆப்பிரிக்கன்
So African elephant is different from Indian elephant. அது எதுக்கும் மேட்டும் ஆகாது, அது தனி ஸ்பீஷீஸ் மாதிரி தான் அது. எனிவே, ஸோ நமக்கு இந்த மாதிரி கண்ட்ரியில் நம்ம இருக்கோம். என்ஜாய் பண்ண தெரியாத இருக்காங்களே இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு பிளான் பண்ணி, தெரியுதுங்களா, ஒரு நாள் போய் ஃபாரஸ்ட்டில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுக்கு நீங்கள் யாரையும் ஃப்ரெண்டு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 4 பரிசு பொருள்களை வாங்கிட்டு போய் கொடுத்து அவங்ககிட்ட பழங்க கொடுத்து, பழங்குடி ஃப்ரெஞ்சஸில் இருப்பாங்க.
பழங்குடி மக்கள்
அந்த ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்துச்சுன்னா எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும்னு நம்ம சொல்லிடுறோம். நம்மெல்லாம் தாங்கினது அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நமக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு,
இயற்கையான சூழல்ல
இயற்கையான சூழ்நிலை.
நீங்கள் எஸ்டிஎஃப் டீமில் உள்ளே இருக்கும்போது பழங்குடி மக்களை நிறையா சந்திச்சிருப்பீங்க.
நிறைய பேர் பார்த்து, நிறைய பேர் கூப்பிட்டு எனக்கு இதே வேலை தான்.
நம்ம
அவங்களுடைய ஃபுட் ஹேபிட் எப்படி, எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி வேட்டையாடுறாங்க, எப்படி வேட்டையை பிடிக்கிறாங்க, வலை போடுற மெத்தட் எப்படி, தேன் எப்படி எடுக்கிறாங்க, தெரியுதுங்களா? எத்தனை விதமான தேன் இருக்குது, கொசு தேன், கொம்பு தேன், மலை தேன், இது மாதிரி தேன், பெட்டி தேன், இது மாதிரி வெரைட்டிஸ் தேனில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி டேஸ்ட்டு, தெரியுதுங்களா? இவ்வளோலாம் நடக்கும் அங்கே. அவங்க லைஃப் ஸ்டைலே அதுதாங்க. அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே இயற்கையோடு ஒத்து வாழ்கிறவங்க தானே நினைப்பான். நம்ம போய் பிஸ்ஸாவும் பர்கரும் போய் சாப்பிட்டுட்டு தனி டேஸ்ட்டை டெவலப் பண்ணிட்டோம், என்ன போய் களியை சாப்பிட்றான்னு நினைக்கிறோம். அதுதான் நம்ம பாடிக்கு டிசைன் பண்ணியிருக்குது, தெரியுதுங்களா?
இயற்கை,
இயற்கை அது இயற்கையாக அவங்க சின்ன ஒரு கறி கூட்டு மாதிரி சாப்பிடுங்க, களி கிண்டி களி சாப்பிட்டு அந்த ராகி சாப்பிட்டான்னா ஒரு 4 உருண்டை சாப்பிட்டான்னா அவன் அன்றைக்கி நல்லா லேட் ஆகும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு, தெரியுதுங்களா? அதில் அவனுக்கு பசியை, ஹார்ட் ஒர்க்கர்ஸ் இல்லை அவங்கெல்லாம் கடின உழைப்பு செய்கிறவங்க, இது சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஆகும். அவனுக்கு போய் இட்லி சாம்பார் தோசைலாம் வேலைக்கு ஆகாது.
நீங்கள் காட்டுக்குள்ளே ஆப்ரேஷனுக்காக போகும்போது அதிகபட்சம் 2 நாள் 3 நாளாக தொடர்ந்து போய்
21 நாளுங்க உள்ளே போய் 2-3 என்கவுண்டர், தெரியுதுங்களா?
முடிச்சுட்டு வர்றீங்க.
ஆமாம் ஆமாம், உள்ள 21 நாள் உள்ள ஒரு சின்ன டீம் வச்சுக்கிட்டு சாப்பாடுக்கு இருக்காது. மைக்கில் சொல்லி அந்த ரோடு ஆண்டை வந்து நில்லுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். அங்கேருந்து தருமபுரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதுக்கு போயிட்டோம் ஊட்டிக்கு. Took me 21 days.
Continue
பழைய டீமு. ஃபஸ்ட்டு காளிமுத்து சார் எனக்கு கொடுத்தார் பர்மிஷன், நீங்கள் போய் பாருங்கன்னு. அப்போ ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட்டு வாலண்டியராக டீம் எடுத்து என்டர் ஆனதே நான் தான்.
காட்டுக்குள்ளே தனி டீமாக நீங்கள் உள்ள எவ்வளோ பேர் இருக்குங்க சார் உங்கள் டீம் அப்போ?
காட்டுக்குள்ளே டீம் எடுத்துன்னு போனது 7 பேர் 8 பேர் இருந்தாங்க.
அவ்வளோதான்.
குப்புசாமின்னு ஒரு டிஎஸ்பி இருந்தார், இறந்துட்டார் பாவம், நல்ல மனுஷன், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
அவரும் இது வேட்டையை பற்றி நல்லா இன்ட்ரெஸ்ட் ஆளு. நடக்க முடியாது இருந்தாலும் அவர் நடந்து வருவார். என்னோடய சீனியர் அவர்.
அப்போ அந்த என்கவுண்டர் எந்த பகுதியில் நடந்தது சார்? 3 தொடர்ந்து
மாகாம்பாளையம் போனோம் ஃபஸ்ட்டு நான் இறங்குனது மாகாம்பாளையம். அங்கே சம்பூர்ணம்னு சொல்லி ஒரு லேடி இருந்தா. அந்த லேடிக்கும் கேங்குக்கும் ஏதோ கனைவன்ஸ் இருக்கிற மாதிரி தான் அங்கே ரூமர்ஸு. இன்னொருத்தர் தேவராஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வெப்பன் சப்ளை பண்ணது. நிறைய வெப்பன் சீஸ் பண்ண. கடைசியில் பவானியில் தான் அந்த கேஸ் முடிஞ்சுது. அவங்களுக்கு ஃபேவர் ஆகிடுச்சு. நானே சொல்லிட்டேன், விட்டுடுங்க, அடிக்க வேண்டிய ஆள் அடிச்சிட்டோம். அதே மாதிரி யானை தந்தம் பிடிக்கும்போது கூட அந்த அவங்க சைடு லாயரை கூப்பிட்டு நான் பேசினேன். உங்களுக்கு ஃபேவராக நான் என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள், நான் சொல்லிடுறேன். இன்னமும் டார்ச்சர் பண்ணாதீங்க இவங்கள, போதும் அவங்க பட்டது கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவங்க அகிட்டல் ஆயிடுச்சு அது கேஸ்.
நீங்கள் காவல்துறையில் இல்லை எந்த வயசுல உள்ள வந்தீங்க?
எனக்கு நான் வந்து 18 வயசு. 18 கூட ஆக்சுவலாக கம்ப்ளீட் ஆகலை எனக்கு, சரிங்களா? ஏப்ரல் வந்தால் தான் எனக்கு கம்ப்ளீட் ஆகணும். ஃபெப்ரவரியிலே சேர்ந்துட்டேன் நான்,
போலீஸ் செலக்ஷன்
சரிங்களா? ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸில் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தேன். அந்த ஸ்டார்னு சொல்லுவாங்க, rope climbing, cricket ball throw, high jump, long jump, 1500 metre race, இது மூணுத்துலேயே மூணு மூணு ஸ்டார், 3 ஸ்டார் தான் அதிகம். 15 ஸ்டார் நான் வாங்கினேன். என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாத எங்கள் அப்பா இன்ஸ்பெக்டர் ரிட்டையர் ஆகி, அப்போ தான் ரிட்டையர் ஆகிறார் அவர், தெரியுதுங்களா? ரிட்டையர் ஆகிற டைம் 71, அப்போ தான் ரிட்டையர் ஆகிறாரு. அப்போல்லாம் போலீஸ் ஃபேமிலிஸ்க்கு ஒரு கன்சிடரேஷனும் நான் அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தேன், சேர்த்துட்டாங்க. ஒரு வருஷம் பொறுத்து என்கொயரி வருது, நீங்கள் அண்டர் ஏஜில் சேர்ந்தீங்கன்னு சொல்லி. அது வரைக்கும் நான் ட்ரைனிங் முடிச்சாச்சு, ஒரு என்கவுண்டரும் பண்ணியாச்சு. அது வந்து 71 72 பேட்ச். நாங்கள் ட்ரைனிங் சேர்ந்து கொஞ்ச நாள்லேயே பங்களாதேஷ் வார் நடக்குது. அப்போ எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, வாரில் போய் நம்ம எங்கேயும், பட் எங்களெல்லாம் ஹார்பரில் போட்டாங்க. ஹார்பர்லேருந்து ஏதாவது அட்டாக் ஆச்சுன்னா செக்யூரிட்டிக்காக அங்கே போட்டாங்க. அதுக்கு எனக்கு மெடல் கிடச்சிது. அதுக்கு சென்னை ஹார்பரில் தான் இருந்தோம்.
சென்னை ஹார்பர்
அதில் Poorvik star medal. Poorvik star போட்டவங்க போலீஸில் ரொம்ப கம்மி. அந்த 71 பேட்ச் தான் போட்டிருக்கோம். 71 72 பேட்ச் தான் அவங்க போடுவாங்க. அது ஒரு பெருமை நமக்கு. போன சேர்ந்தோடனே நமக்கு ஒரு மெடல் கிடச்சதுன்னு. அங்கே டே நைட்டு உட்காந்துருந்தோம் நம்ம வாரம் நடக்கிற டைமில். ஸோ அந்த டைமில் தான் நான் சேர்ந்தது. அப்போ எனக்கு 18 years 3 months less, சரிங்களா? அதுக்கப்புறம் சென்ட் தாமஸ் மவுண்டில் நான் ஒரு 1 இயர் கூட இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு காஞ்சிபுரம் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. காஞ்சிபுரம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி காஞ்சிபுரத்தில் 76 வரையும் இருந்தேன். அங்கேருந்து எனக்கு கடலூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. கடலூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது நான் ஃபுல் ஃபார்மில் இருக்கேன், தெரியுங்களா? ஆல் இண்டியா மேரத்தான் காம்படிஷனுக்கு நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். 40 கிலோமீட்டர் ரேஸு, தெரியுதுங்களா?
எங்கே நடக்குது சார்?
டெல்லியில். இதுக்கு பயிற்சி நான் கடலூரில் பண்ணுறேன். கடலூர்லேருந்து பண்ருட்டி 20 கிலோமீட்டர். காலையில் மார்னிங் தொழுகை முடித்தோடனே எடுத்தேன்னா ஓட்டம் பண்ருட்டிக்கு போவேன். போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்துடுவேன். வந்து அதுக்கப்புறம் 9:30 ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். நல்லா விகரஸ் பண்ண அதில் வின் பண்ணேன் நான். எங்கள் டீம், அது team work, commando team, obstacle team வந்து அது வந்து 76க்கு அப்புறம் காஞ்சிபுரத்தில் போஸ்டிங் இருக்கும்போது தான் 19 இயர்ஸ் எனக்கு அப்போது.
மேரேஜ் எப்படி உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுது சார்?
மேரேஜ் எப்படின்னா, போலீஸில் சேர்ந்துட்டோம், வேலை வந்துருச்சு, மைண்டு வேறு ஏதாவது போயிடும் அப்படின்னு சொல்லி மதர் பார்த்தாங்க.
சரி இவனுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க. நான் வேணாம் வேணான்னேன், ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் நம்ம வீக் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, உனக்கு துப்பாக்கி வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி உடனே சரண்டர் ஆகிட்டேன் நான்.
என்ன துப்பாக்கி வாங்கி கொடுத்தாங்க?
ஃபஸ்ட்டு ஏர் ரைஃபிள் வந்துச்சு. அதுக்கு அப்பா என்ன பண்ணார், இல்லை அவனுக்கு லைசன்ஸ் 18 கிராஸ் பண்ணிட்டான், லைசன்ஸ் போட்டு லைசன்ஸு மசில் லோடு வாங்கினேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை நீ பிரீச் லோடு வாங்கு. மசில் லோடுனா குருவிக்காரன் துப்பாக்கி இல்லை, 16 ரூபாய்க்கு என்னமோ ஏலத்தில் எடுத்தேன் நான். அது காஞ்சிபுரம் கலெக்டரேட்டில் தான். அதுக்கப்புறம் 800 ரூபாய்க்கு செக் அனுப்புனார் அப்பா. 800 ரூபாய்க்கு ஹாரிங்டன் ரிச்சர்ட்சன் சொல்லி ஒரு சிங்கிள் பேரல் வாங்கினேன். அது ரொம்ப நாள் வச்சுருந்தேன் நான்.
துப்பாக்கி காட்டி தான் உங்களுக்கு திருமணம் பண்ணுறாங்க.
இது ஃபஸ்ட்டு அது அந்த லைசன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போது இதுதான் STF form பண்ணார் இவர் தேவாரம். அப்போ நான் சொல்கிறேன், சார் எனக்கு கொஞ்சம் துப்பாக்கி இங்கே வாங்கணும் அப்படின்னு. இன்னுமா வாங்காத இருக்க நீ அப்படின்னாரு. உடனே ஒரே பெட்டிஷன்னு, 3 துப்பாக்கி, ரைஃபிள், டபுள் பேரலு, 2 ரைஃபிள், ஒரு டபுள் பேரல். ரிவால்வர் வேணாலும் போட்டுக்கோ. நான் வேணாம் சார், ரிவால்வர் வேணாம், ஆல் இந்தியா லைசன்ஸு. ஆ சரி, ஒன்று ஆல் இந்தியாவில் இப்போ எல்லாம் டெபாசிட்டில் வச்சு நான் எடுக்கிறதே இல்லை.
மூணுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டீங்க.
துப்பாக்கியே டைவர்ஸ் பண்ணிட்டேன் நான், வேணாம் போதும் போச்சு. அந்த கலாச்சாரம் கல்ச்சர் போச்சு, பர்மிஷன் கிடையாது, எதுக்கு வம்பு நமக்கு அப்படின்னு சொல்லி.
இந்த முதல் என்கவுண்டர் சொன்னீங்களா சார் சென்னை, அது எந்த காலகட்டத்தில் எதனால் நடந்தது சார்?
ஆமாம், 72ல் தான் இது குசேலர்னு சொல்லி ஒரு அந்த union leader, tank factory, Avadi tank ஃபேக்ட்ரியில் பெரிய கலாட்டா நடக்கும்போது நான் வந்து ஒரு செக்ஷன், எனக்கு ரைஃபிள் செக்ஷன். எப்போவுமே மாப் ஆப்ரேஷனில் டியர் கேஸ் ஒன்று இருக்கும், லத்தி செக்ஷன் ஒன்று இருக்கும், ரைஃபிள் செக்ஷன் ஒன்று இருக்கும்.
ஒரு
இதுதான் இதை வச்சு தான் மாப் ஆப்ரேஷன் போவாங்க. அது ஒரு ட்ரில் இருக்குது. மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணோம், நீங்கள் கூடியிருப்பது சட்டவிரோதமான கூட்டம், உடனே கலந்து போங்கள், இல்லாவிட்டால் லத்தியால் அடித்து கலைய நேரிடும், அப்படி இல்லைன்னா கண்ணீர் புகையால் அடிச்சுங்க, இல்லைன்னா துப்பாக்கியால் சுட்டு கலைக்கணும். துப்பாக்கி தான் லாஸ்ட்டு.
ஒன் பை ஒன்னாக போகும்போது
இங்கே லத்தி சார்ஜ்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒருத்தன் லுங்கியை தூக்கி காமிக்கிறான், வண்டி எரியுது. கோயிலுன்னு சொல்லி ஒரு ஏசி இருந்தார், அவர் தான் இன்சார்ஜ். அவர்கிட்ட தான் போய் ரிப்போர்ட் பண்ணேன். ஃபயர் ஃபயர்ன்னுட்டு இருக்காரு, நமக்கு ஃபயர் ஆர்டர் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஃபயர் பண்ணிட்டார்.
வண்டி ஃபயர் ஆகி எரிஞ்சிட்டு இருக்கு.
அது எரிஞ்சுன்னு இருக்குது. அது அடித்ததில் பெரிய அட்வான்டேஜ், டோட்டல் சைலண்ட் ஆகிடுச்சு, எல்லாமே சைலண்ட் ஆகிடுச்சு, எல்லாருமே கதி கலங்கி போயிட்டாங்க.
அந்த ஆள் விழுத்தான் கீழே. அவன் காமிச்ச இடத்த அடிச்சிட்டேன்.
குசேடன் வேட்டி தூக்கி காட்டின இடத்தையும் அடிச்சு.
ஆமாம், முடிஞ்சுது. ஹார்ட் கோர் கிரிமினல் தெரியுதுங்களா? ஃபயர் கீர்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஃபயர் சர்வீஸ் எல்லாம் அடித்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. என்ன பேசுன்னு தெரியல. எல்லாரும் நீ எப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலான்னு. அப்புறம் SP இருந்தார், காடுவெட்டி ராமதாஸ்ன்னு சொல்லி.
ஒரே ஒரு நபர், நீங்கள் மட்டும் தான் ஃபயர் பண்ணுறீங்க.
நான் மட்டும்தான் வரேன், ஒரே ஷாட் தான் அது, முடிஞ்சது கதை. Complete silent. எவ்வளோ ப்ராப்பர்ட்டி உயிரெல்லாம் சேவ் ஆச்சு தெரியுமா? அது எனக்கு மெடலே வேணாங்க, என்னை விட்டுடுங்க அப்படி என்கொயரிக்கே வேணாம். அப்புறம் யார் என்ன பண்ணாங்கன்னு தெரில.
SP அப்போ காடு வெட்டி
ராமதாஸ் அவர் வந்து தமிழ் பீரியர், ஐஜி அருளோட பேட்ச்மெண்ட் அவர், தெரியுதுங்களா? வாடா போடான்னு பேசிக்குவாங்க அவங்க. இவர் SP, இவர் ஐஜி, இருந்தாலும் அவ்வளோ ஃப்ரீயாக பேசுவாங்க அவங்க. நல்லா சரியான இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர் வந்தார். சும்மா கையை பிடிச்சி பார்த்துட்டு, ஐயோ உயிர் இருக்குதியா அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு சீன் காமிச்சு பாடியை தூக்கி எடுத்துன்னு போயிட்டாங்க. That was my first encounter. அது முடிச்ச அப்புறம் எனக்கு காஞ்சிபுரம் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. காஞ்சிபுரத்தில் என்ன ஆச்சுன்னா
இந்த என்கவுண்டர் நடக்கும்போது உங்களுக்கு வயது
19 இருக்கும், 18 19 நியர் அவ்வளோதான்.
அந்த வயசு தான்
ஏதோ பிஃபோர் மேரேஜ் நடக்குது இது. மேரேஜ் எனக்கு 19ல் நடந்தது, பிஃபோர் மேரேஜ்.
மேரேஜ். இதுக்கு அடுத்த என்கவுண்டர் எங்கே வருது சார்?
அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்கும்போது செவ்வாப்பேட்டை பெரிய கலாட்டா. அந்த கலாட்டாவில் ஒரு ஆளை போட்டேன்.
அது எந்த மாதிரி பிரச்சனை?
கிசான் அக்ரிகல்ச்சர் கலாட்டா நடந்துச்சு செவ்வாப்பேட்டையில். அது அப்புறம் நேற்று ரெண்டு நாளை படம் திறப்பு இது காஞ்சிபுரத்தில் தேட்டரை சுற்றிட்டாங்க எல்லாம். பக்கத்துலேயே ரயில்வே லைனு, அழகாக கையில் சைஸுக்கு கல் வச்சுருக்காங்க எல்லாம்.
என்ன
அந்த ரயில்வே லைனில் இருக்குதுல கல், அதை தூக்கி போலீஸ் மேலே அடிக்கிறாங்க.
என்ன தேட்டரில் படம்
கண்ட்ரோல் இல்லை, சீட்டு இல்லையா உள்ள. கூட்டம் அப்படி கூட்டம் அது பிக்சர் பார்க்கறதுக்காக வேண்டி. மாபில் என்னன்னா ஒருத்தன் தப்பு செஞ்சால் எல்லாமே மாபினுடைய சைக்காலஜி அது.
செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அதுதான் மாபுக்கும் க்ரௌடுக்கும் கேதரிங்க்கும் வித்தியாசம் இருக்குது. மாபு வந்து நோ லீடர், தெரியுதுங்களா? எல்லாருமே லீடர் தான் அதில். க்ரௌடுன்னா அதுக்கு லீடர் இருப்பான். கேதரிங்னா ஒரு நல்ல டீசென்ட் அசம்பிளி இருக்கும். இது ஆமாம்.
இந்த மூணையும் மூணு விதமாக நீங்கள் அப்ரோச் பண்ணணும்.
இது மாபு வந்து ஒருத்தன் செஞ்சான்னா அவனே அடுத்தது செய்கிறான். ஒருத்தன் கல்லை தூக்கி போட்டால் எல்லாரும் தூக்கி அடிக்கிறாங்க. பக்கத்துலேயே ரயில்வே லைன் இருக்குது, அந்த கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. அப்போ நான் ஃபயர் ஓப்பன் பண்ணல, பட் லத்தி சார்ஜ் செம லத்தி சார்ஜ் நடந்துச்சு. அப்போ போட்டு அடி பின்னி எடுத்துட்டோம், கண்ட்ரோல் ஆச்சு. அது
அதில் என்கவுண்டர் ஆகலை.
என்கவுண்டரில். அது என்கவுண்டர் ஆனது செவ்வாப்பேட்டையில் கிஷான் இது தினாட்டியில் தான் அடித்தேன் நான். அவன் மேலே அடிபட்டு தரையில் பட்டு அந்த குண்டு ஒரு கிளையை பட்டு அந்த கிளையும் உடஞ்சி போகுது குண்டு.
அவ்வளோ பவர்ஃபுல்லாக போயிருக்கு.
பவர் ஆகுது.
303. அது ரெண்டாவது என்கவுண்டருங்க.
ஆமாம், அது ரெண்டு.
மூணாவதுக்கு எங்கே வருதுங்க?
மூணாவது வந்து இந்த வீரப்பன் ஆப்ரேஷனில் மற்றவங்களுக்கு வண்டி மடக்கி ஆம்புஷ் பண்ண ஏம்பு வண்டி ஆம்புஷ் பண்ணிட்டான். தட்டக்கரையில் சிலுவைக்கல்லில் ஜொக்லேக்கர்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டரு
சிலுவைக்கல்னா அந்த சந்திரக்கட்டை
அங்கேருந்து தான் எடுத்தது, சிலுவைகளில் தான் எடுத்தது.
அந்த அந்த ஆப்ரேஷன் அந்த டைம்.
பாலாரண்டை பாலார் வந்து ஸ்டேட் பார்டரு.
ஆமாங்க,
இவர் எங்கள் கூட வேலை செய்கிறாரு. இவருக்கு லீவு இன்ஸ்பெக்டருக்கு. சரி நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன்னு நானே என் டிரைவரு இன்னொருத்தர் தான் அவர் எடுத்துன்னு போய் சிலுவைகளில் போய் அந்த அவரை அங்கே ட்ராப் பண்ணிட்டு மேலே வர்றேன், ரோடை மறித்து போட்டாங்க. நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். உடனே ஃபயர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். தெரியுதா, இது டிஸ்டன்ஸ்லேயே தெரிஞ்சு போச்சு. கரெக்டாக ஒரு பெண்ட் ஆகிற இடத்துல கல் போட்டிருக்கான். தெரியுதா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருக்கணும். நான் சீக்கிரமாக வந்துட்டேன் நான்.
போயிட்டு வேகமாக திரும்பிடுறேன்.
ஆமாம், கல்லுங்க கொஞ்சம் இருந்தாலும் வண்டி போக முடியாத லெவலுக்கு போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பிளாக்கேட் பண்ணியிருக்கலாம். தூரத்தில் பார்த்தோன்னே அங்கேருந்து நான் ஃபயரிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வண்டி ஸ்டேரிங் பிடிச்சிக்கிட்டு ஃபயரிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது திருநா அது AK-47 வந்து அது ஒரு டெரர் கிரியேட் பண்ணும். ஆட்டோமேட்டிக்கில் அடித்தா அதுதான் டடன்னு அடிக்கும் அப்படியே, தெரியுதுங்களா?
எப்படி சார் அது? ஓ, எதிரில் இருக்கிறவங்க கேட்டால் பயப்படுற அளவுக்கு.
பயம். அதுக்கு தான் அந்த டெரரிஸ்ட் வெப்பன்றாங்க நமக்கு தெரில. அந்த சத்தம் கேட்டு ஆள் ஓடுறது தெரியுது. அடிச்சிட்டேன், 2 பேர் விழுந்தாங்க. அதுதான். அதுக்கப்புறம் 145 என்கொயரி நடந்துச்சு. அது பர்கூர் போலீஸ் ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் ஆச்சா அந்தியூரில் ரிஜிஸ்ட்ரேஷன் தெரில கேஸு.
பர்கூர் தான் சார்,
பர்கூரில் தான் நினைக்கிறேன். இல்லைன்னா என்ன அடிச்சிருப்பாங்க. நாங்களும் ஸ்ட்ரென்த்து கம்மி, கூட்டம் வந்துடலாம். இல்லை இன்னொரு மூணாவது ஆளுக்கும் அடிபட்டுச்சு. அதில் வீரப்பன் இருந்தானா இல்லையான்னு எனக்கு தெரியாது
டீம் தான்.
அந்த டைமில். பட் எங்களை மடக்குனாங்க அது. ஸோ அது அவங்களுக்கு அந்த வண்டி அட்டாக்கில் தப்பிச்சது நான் தான் ஃபஸ்ட்டு. அது ஃபஸ்ட்டு என்கவுண்டர் அது.
93.
அப்போ நான் STF form ஆகிடுச்சு. தட்டகரைக்கு நான் வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் அங்கே வந்து
இதுக்கப்புறம் இதில் 4 என்கவுண்டர் முடிஞ்சிருதுங்க. அஞ்சாவது என்கவுண்டர் எங்கே வரும் சார்?
5 வந்து கபிலன்
சென்னைங்க.
சென்னையில் அடித்தது. அது ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபைட். அது மலர் ஹாஸ்பிட்டலாண்ட காலையில் மீட்டிங் நடக்குது.
அது எந்த இடத்துல? எந்த அடையாறு சார்?
மீட்டிங்கில் சொல்கிறாங்க இது போல் இந்த ஆள் இன்டெலிஜென்ஸ் வேறு அவங்க பண்ணிடுறாங்க. நான் வந்து ஸ்பெஷல் ஆப்ரேஷன் டீம் leader.
ஆப்ரேஷன்.
இது போல் அவனை எலிமினேட் பண்ணும், பிடிக்கணுமா சுடணுமா அதுவும் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இல்லை should be shot dead, பிடிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய மர்டர் கேஸ் அவன் மேலே.
அது என்னன்னா ஒரு ரேன்சம் அமௌண்ட்டு கேட்டிருக்கான் அவன்.
ஒரு பர்சன் யாரையோ
பர்சன் கேட்டேந்து பொம்பளைங்களையும் கொண்டாட சொல்லியிருக்கான். ஃபஸ்ட்டு எங்களை போட் கிளப்பாண்ட வர சொன்னாங்க. போட் கிளப்பில் திடீர்னு சேஞ்ச் பண்ணிட்டு இல்லை மலர் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்ட்டு. நாங்கள் உடனே மலர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு, ஆமாம் இன்ஸ்ட்ரக்ஷன் அது யாரோ சம்மந்தமான அந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு அது சொல்லிட்டு இருக்காங்க.
கபிலன் தான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறான்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எனக்கு அடையாளம் காமிக்கிறதுக்கு நான் இப்போ ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் கேட்டேன், சார் இதில் யார் சுடுறது அப்படின்னா, நீங்கள் தான் சுட போகிறீங்க, எனக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க, அதுதான் I am authorised to shoot.
Pistol இல்லை வேற என்ன சார்?
பிஸ்டல் தான் வச்சுருந்தேன், 9 mm பிஸ்டல். அது ஒரு ஸ்டோரி. ஏன்னா இந்த 9 mm வந்து கிளாக் பிஸ்டல்லு, ஆஸ்ட்ரியன் மேக்கு, தெரியுதுங்களா? இந்த ட்ரைனிங்க்கு தான் நான் அமெரிக்கா போனது, தெரியுதுங்களா? அப்போ சிஎம் வந்து
பயிற்சி எடுத்துக்கிறேங்க, ட்ரைனிங்காகவே நீங்கள் அமெரிக்கா
ஆக்சுவலாக ட்ரைனிங்குன்ற போர்வையில் தான் போனது. ஆனால் வெப்பன் வாங்க போனது. வெப்பனுடைய ஸ்டடி பண்ணும், வெப்பனில் கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறதுனால you select the weapon, proposal போடுங்க, நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பல கம்பெனிஸில் எனக்கு நல்லா welcome பண்ணாங்க. டிப்ளமேட் பாஸ்போர்ட்டில் போனது நான் அஃபிஷியலாக, ஒரு அப்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது, எனக்கு நல்லா ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. அந்த கன் கம்பெனி முதலாளி கிளாக், பெரிய ஹைட்டு, நல்லா ஜாயிண்ட் மாதிரி இருப்பான். அவரோட பர்சனல் வண்டி அனுப்புனார் எனக்கு ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அங்கே இருக்கிற ஒரு சில போலீஸ் ஆஃபீஸர்ஸு ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து வந்திருந்தாங்க இந்த ட்ரைனிங்காக வேண்டி. எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆனாங்க. ஒவ்வொரு ஆஃபீஸரும் அவங்க வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, என்னை டின்னருக்கு கூப்பிட்டு போவாங்க. நானும் சாமிநாதன் சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், 2 பேர் தான் போனது. அது நல்லா ஓடிச்சு. அந்த ட்ரைனிங்கில் நான் சொன்னேன், நான் இந்த வெப்பனில் ஃபால்ட் இருக்குது, கிளாக் 17 பிஸ்டல்லு அப்படின்னு நான் அந்த இவங்கிட்ட சொல்கிறேன், இன்ஸ்ட்ரக்டர் கேட்டேன், எங்களுக்கு டீச் பண்ணுறானே இந்த வெப்பன் ஃபால்ட் இருக்குது, இது நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிவிடுங்க அப்படின்னோடனே, no no it is all millions weapon வித்தாச்சு அப்படின்னு.
ஃபால்ட்டு இல்லைங்கிறார்.
பாசிட்டிவ் இல்லைன்னா இந்த மெசேஜ் கிளாக்கு போச்சு. அந்த ஆள் பர்சனலாக வந்துட்டான், யார் அந்த ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனான். What you are telling is right அப்படின்னா. அதுதான் இந்த ஃபேக்ட்ரியை ஃபுல்லாக, ஃபேக்ட்ரியெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, நான் இந்தியன்னு தெரிஞ்சுங்களா. உள்ளே போய் எல்லாம் காமிச்சு, இதில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது, அது அந்த ஸ்ப்ரிங் பேர் நியூயார்க் ஸ்ப்ரிங். இது என்ன ஒன்றா லோட் பண்ணி கீழே போட்டோன்னே இது காக் ஆகிடும், இல்லை உள்ள சேம்பரில் ரவுண்ட் போயிடும்.
ஜம்ப்
கொஞ்சம் வைப்ரேஷன்லேயே மேக்ஸில் இருந்துச்சுன்னா சேம்பரில் போயிடும்.
துப்பாக்கி கீழே
அதில் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, they recall all the weapons. எங்கெங்கே விற்றவங்களும் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி அதுக்கப்புறம் இதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் he gave me an offer, நீ Pacific rim head quarters office, நம்ம ஆஃபீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க அப்படின்னு.
அமெரிக்காவுக்கு ஆங்க.
ஹாங்காங்கில், ஹாங்காங் ஆஃபீஸு விளாட்றீங்களான்னு. அதெல்லாம் வேணாம் அப்படின்னு. அவர் எனக்கு வெப்பன் ஒன்று கொடுத்தான்.
அந்த ஜம்ப் ஆகிற சிஸ்டத்தை நீங்கள் மாற்றுறீங்க.
நான் சொன்னேன். அப்புறம் அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. பட் இதை நான் பாயிண்ட் அவுட் பண்ணேன்.
பண்ணிட்டாங்க, சரி பண்ணிட்டாங்க.
நான் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
அமெரிக்காவிலேருந்து நீங்கள் கிளாக் 17ஓட தான் வர்றீங்க.
கிளாக் 17 மட்டும் இல்லை, லியோபோல்டு கம்பெனிக்கு போனேன் நியூ ஜெர்சிக்கு. அதுக்கப்புறம் மாஸ்பர்க்னு ஒரு கம்பெனி, ஷார்ட் ஒரு சிங்கிள் பேரலில் 6 ஷாட் அடிக்கிறது ரிப்பீட்டர், அதெல்லாம் போலீஸில் இல்லை. அந்த ப்ரொப்போசல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் பீஸ். அப்புறம் MSG 1990, MSG 90 என்னமோ, MSG 90 நினைக்கிறேன். அந்த rifle, sniper rifle with telescopic stand பைபாட்டில் அடிக்கிறது, இதெல்லாம் கொண்டு வந்து அப்ரூவ் பண்ணி அப்புறம் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கணும் நம்ம.
வாங்க. இதில் வாங்கிட்டு வந்த அப்போ வந்த வெப்பன் தான் நீங்கள் கபிலனுடைய என்கவுண்டரில் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம், அந்த கிளாக் 17 அங்கே என்னாச்சு, ட்ரைனிங்லேயே ஃபஸ்ட்டு யார் என்கவுண்டர் பண்ணுறாங்களோ இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு. அங்கே
கம்பெனியில் மீட்டிங். அது எவ்வளோ நாடுகளுடைய காவல்துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க சார்?
வேர்ல்டு ஃபுல்லாக
எவ்வளோ நாள் ட்ரைனிங் நடந்துங்க
1 மந்த்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்தாங்க. டர்க்கி, ஆப்கானிஸ்தான், ஜெர்மனி, சுவிட்சர்லாண்டு, நிறைய பேர் வந்திருந்தாங்க ட்ரைனிங். அதில்
என்கவுண்டர்? இதில் யார் முதல்ல
யாராவது அடிச்சிங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நான் தான் அடித்தது, கபிலன் அடித்தது அந்த துப்பாக்கியில்.
கபிலனுடைய என்கவுண்டரை எப்படி பிளான் பண்ணுறாங்க? அப்போ யாரு சார் கமிஷனர்?
கமிஷனர்.